நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சந்தானத்தை தமிழ் சினிமாவில் முதல் முதலாக ஒரு கேரக்டர் கொடுத்து அந்த கேரக்டருக்கு கிளாப் வாங்க வச்சு அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பவத்தை ஆரம்பித்து கொடுத்தது நம்ம சிம்பு தான், அவருடைய மன்மதன் படத்தில். ஸோ பாபிங்கிற கேரக்டரில் அவரை லொல்லு சபாலேருந்து இங்கே சினிமா கூட்டு வந்து இன்றைக்கி சந்தானம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறதுக்கு மிக முக்கிய மூல காரணம், முதல் காரணம் நம்ம சிம்பு அவர்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தானம் காமெடியனாக கலக்கு கலக்குன்னு கலக்கி அதுக்கப்புறம் இந்த 10-12 வருடங்களாக ஹீரோவை மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கிட்ட ஒரு 20 படங்கள் மேலே நடிச்சிட்டாரு. அதில் வெற்றி தோல்வி மாறி மாறி வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனாலும் கூட ரசிகர்கள் எல்லாருமே மிஸ் பண்ணுறது சந்தானத்தோட காமெடியை தான். காமெடியன் சந்தானத்தை தான் ரசிகர்கள் மிஸ் பண்ணுறாங்க. சந்தானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் காமெடி எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. என்னதான் யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி இந்த மாதிரியான காமெடிங்களாக வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா சந்தானம் இடத்த நிரப்புறதுக்கு ஆளே இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. இப்போது இது பற்றி பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் இருக்கும்போது திடீர்னு சிம்புவோட STR 49 படத்தில் சந்தானம் நடிக்கிறாரு, அதுவும் காமெடியாக நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து அது உறுதியும் செய்யப்பட்டாச்சு. அந்த படத்தோட பூஜையிலையும் சந்தானம் கலந்துக்கிட்டு தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். இப்போது சந்தானத்தோட அடுத்த படம் DD next level, இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம சிம்பு கலந்துக்கிட்டாரு. ஸோ சந்தானம் இனிமே காமெடியாக நடிப்பார் அப்படிங்கிறத அவர் ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஏன்னா சந்தானம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்திலேயே என்னுடைய படத்தில் நடிக்கும்போது அவர் வந்து லொல்லு சபா டீமை கைவிடவே இல்லை. அங்கே இருக்க ஒரு 3 பேர் அவருக்காக யோசிச்சிட்டே இருப்பாங்க, உழைப்பை போட்டே இருப்பாங்க. அதில் ஒருத்தர் தான் பிரேம். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடி படத்தோட டைரக்டரு. ஸோ இப்போது STR 49 படத்தில் ஏன் சந்தானம் நடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் என்ன கேட்குறாங்க. நான் உண்மையாக சொல்லணுமா, தமிழ் சினிமாவில் காமெடிங்கிறதே சுத்தமாக குறைஞ்சி போயிடுச்சு. ஆக்ஷன் படங்கள் தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. ஃபீல் குட் படங்கள், ஹாப்பியான படங்கள்லாம் தமிழ் சினிமாவில் வரணும் பழைய மாதிரி. ஸோ அதுக்கு தான் நான் சந்தானத்தில் கண்டிப்பாக ஒரு பங்கு வரணும். சந்தானம் தமிழ் சினிமாவுக்கு மீண்டும் தன்னுடைய காமெடியான அந்த விஷயத்தை வந்து தந்தாதான் ஒரு பேலன்சிங்காக இருக்கும், தமிழ் சினிமா செழிப்பாக இருக்கும், தியேட்டருக்கும் ஆடியன்ஸ் வருவாங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். உடனே என்னுடைய படத்தில் அவர் நடிப்பாரா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ வந்து எனக்கே கொஞ்சம் டவுட் இருந்துச்சா, நிறைய பேர் கேட்டாங்க. எனக்குலாம் டவுட்டே கிடையாதுங்க, நான் ஃபோன் பண்ணால் சந்தானம் ஓகே சொல்லுவார் அப்படின்னு. அதே மாதிரியே சந்தானம் நான் ஃபோன் பண்ணேன், உடனே ஓகேன்ட்டார். இப்போ அதே மாதிரி அவர் இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு வருவீங்களான்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்க நான் கண்ணை மூடிட்டு இந்த விழாவுக்கு வந்தேன். ஸோ சந்தானத்துக்கும் எனக்குமான பாண்டிங் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நிச்சயமாக சந்தானம் அவர்கள் என்னுடைய STR 49 மட்டும் கிடையாது, என்னுடைய அடுத்தடுத்த படங்களில் மற்ற படங்களையும் சந்தானம் காமெடியாக நடிக்கணும், காமெடி படங்களை நடிக்கணும்னு சிம்பு அவர்கள் கேட்டுட்டாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் சிம்புவோட இந்த ஒரு கோரிக்கையை சந்தானம் தொடர்ந்து வந்து செயல்படுத்தாரா இல்லையா என்று.